தமிழ்நாடு முழுவதும் இருந்த எல்லா கடற்கரை கிராமங்கள்ல இருந்தும் மீன் பிடிக்கிறதுக்காக பல்வேறு நாடுகளுக்கு சென்றிருந்தாங்க. அதில் ஈரான் நாட்டுக்கு சென்றிருந்த திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒவ்வொருயை சேர்ந்த 15 பேர்கள் அவர்கள் ஊருக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து இந்த வார் நடக்கிறதுனால அவங்களுக்கு சரியான வசதி ஏற்பாடு கிடைக்காத சூழ்நிலையில் என்கிட்ட வந்து ஊரை சேர்ந்த அஜித் அவர் சொன்னாங்க. அவர் பூபதி பாண்டியன் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்கிட்ட உடனடியாக பேசி அங்கிருந்து உடனடியாக அங்கே ஆள் அனுப்பி அந்த தீவு இவங்க இருந்த தீவுக்கே ஆள் அனுப்பி அங்கே உடனடியாக அவங்களுக்கு சாப்பாடு உணவு ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டது. இவங்க இருந்த தீவில் 15 பேர் இருந்தாங்க. இன்னும் அடுத்தால ஒரு தீவில் 15 பேர் ஊரை சேர்ந்து வந்து இருக்கிறாங்க. அதனால வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட உடனடியாக பேசி அங்கிருந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து அங்கிருந்து ஃப்ளைட்டில் அங்கிருந்து டைரெக்டாக வர முடியாத சூழ்நிலையில் இவர்களுக்கு ஈரான் நாட்டில் இருந்து துபாய்க்கு ஷிப்பில் வந்து அங்கிருந்து அங்கே அவர்களுக்கு தங்குவதற்கு வசதி, அங்கே தங்குறதுக்கு வசதி, உணவு ஏற்பாடெல்லாம் செய்து கொடுத்து அங்கிருந்து ஃப்ளைட்டில் அங்கிருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து இன்னைக்கு அவங்களுடைய சொந்த ஊருக்கு நம்முடைய தாயத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த மீனவர்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் வந்து அவங்களுடைய என்ன நடந்ததுன்னு அவங்க சொல்லுவாங்க.
எத்தனை பேர் வந்து அவங்க சிக்கிட்டாங்க? அது தொடர்ந்து இந்த மாதிரி அதிகமாக.
இது கைது இல்லை, இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல வந்து கைது செய்யப்படல. மீன் பிடிக்க போன இடத்துல வார் நடக்கிறதுனால அங்கே மீன் பிடி நடக்கலை. அதனால என்னன்னா அங்கிருந்து அவங்க தொழிலுக்கு பணமும் சரியாக கிடைக்கல. ஏன்னா இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல வந்து ஷேர் படி தான் பண்ணுவாங்க. அதாவது ஓனருக்கு 75%, இவர்களுக்கு 25% பணம் கொடுப்பாங்க. நீ எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்களோ அதில். அதனுடைய அடிப்படையில் வார் நடக்கிறதுனால அந்த மீன்பிடி தொழில் நடக்கலை. அதனுடைய அடிப்படையில் இவங்க என்ன ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால சரியான ஏற்பாடு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு ஏற்பாடு செய்து பாரதிய ஜனதா கட்சி, தமிழக பாரதிய ஜனதா கட்சி இவங்களுடைய முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு உடனடியாக அந்த ஈரான் நாட்டில் இருந்து துபாய்க்கு வந்து துபாயிலிருந்து ஃப்ளைட்டில் இங்கே வந்து இப்போ வந்து சேர்ந்துருக்காங்க.
எத்தனை பேர் அங்கே சிக்கிட்டாங்க?
இன்னொரு 15 பேர் அங்கே இருக்கிறாங்க. நமக்கு அடுத்தால அவங்களுக்கு உள்ள ஏற்பாடு அவங்க வேறு இடத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்தனால இவங்களை உடனடியாக கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை உடனே பண்ணியிருக்கோம்.
மீட்பது ஈரான் ஒத்துழைப்பு வந்து
இல்லை, அவங்க நாட்டினுடைய பிரச்சனை ஒன்றும் இல்லை. வார் நடக்கிறதுனால இவங்களுக்கு தொழில் இல்லை, அதனால அவங்க.
சார், மார்னிங் நடந்த பயிற்சி முகாமில் உங்க கால் அட்டன் பண்றவங்க சரியான வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன?
ஒரு நிமிஷம், நீங்கள் ஏதாவது வந்திருக்காங்களா அவங்கள்ட்ட எந்த விஷயம்னு கேட்டால் அதை கொஞ்சம் கேளுங்க, அப்புறமா உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன்.
அது இப்போ அவங்க பேசணும் சார். அவங்க ரெண்டாவது பிரச்சனை சொல்லுவாங்க.
ஏன்னா இதுதானே முக்கியம் இன்னைக்கு.
கண்டிப்பா சார், அதுவும் முக்கியமான விஷயம் தான்.
இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா?
சாரி, தவெகவோட பொதுக்குழுல வந்து விஜய் வந்து செயற்குழுல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கொள்கை எதிரான பாஜகவையும் அரசியல் திமுகவையும் கூட்டணியே கிடையாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அசோக்கும் தொடர்ந்து நம்ம பாஜக அவர் வந்து கூட்டணி அழைத்து வந்து ஏன்னா
இல்லை, நான் ஆரம்ப காலத்தில் நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். அதுக்கு பிறகு நேற்று முன்தினம் இப்போ உள்ள செய்திகளை பார்க்கும்போது அவர் விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது. அவருடைய கொள்கையும் அதுதான். அதனால் இதில் எல்லாரும் சேர்ந்து இருந்தால் தானே அது ஒரு நல்லாக இருக்குங்கிற ஒரு கருத்தில் நான் அடிப்படையில் சொன்னேன். இப்போ அவருடைய கருத்தில் மாறுபாடு இருக்குது. அது அவருடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் தனியாக நிற்கலாங்கிற முடிவில் அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அவருடைய சொந்த விருப்பம், அதில் நம்ம கருத்து சொல்ல முடியும்.
தொடர்ந்து புதிதாக கட்சியை தொடங்கக்கூடியவர்கள் வந்து பிஜேபி பிடிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது தமிழகத்துல. அதே போல விஜய் கட்சி தொடங்கும் போதும் அவர் வந்து பாஜகவோட பிடிஎமாக செயல்படுறாங்க. கமல் வந்து கட்சி தொடங்கும் போதும் அவரும் பிஜேபியோட பிடிஎம் தான் செயல்படுறாங்க. ஆனா தற்போது கமல் வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட மாநில உறுப்பினராக இருக்காரு. இது இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது எல்லாமே ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒரு பிரச்சாரம் தான். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பிஜேபியை பார்த்தாலே ஒரு பயம். நீ இவ்வளோ நாளும் பேசாமல் இருந்தாங்க 4 வருஷமா. எப்போ அண்ணா திமுகவுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திமுக மீண்டும் இணைந்திருக்குன்னு சொன்ன உடனே அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டத்தில் தான் திமுக சேர்ந்த எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் பி டீம்னு முதல்ல சொல்லுவாங்க. இப்போ இவர் மதிப்புக்குரிய விஜய் அவர் இல்லைன்னு சொன்ன உடனே அதை விட்டுட்டாங்க. முன்னால கமலஹாசன் பி டீம்னு சொன்னாங்க. இப்போ திரு கமலஹாசன் அவர்கள் அவர்களுடைய அணியிலே இருக்கிறாரு. அவங்களே அதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் ராஜ்யசபா வேற கொடுத்துருக்காங்க. இதனால இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, என்ன உங்களுக்கே புரியும். இதுல இருந்து திமுக ஒரு பிரச்சாரம் வேண்டாத பிரச்சாரத்தை திமுக எப்பொழுதுமே கையில் எடுத்திருக்குங்கிறது தான் என்னுடைய.
இதே போல இந்த முருகன் மாநாட்டில் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா பெரியார் குறித்து ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது. அதற்கும் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா அண்ணா பெரியாரை தவிர்த்து தமிழக அரசியல்ல வந்து அரசியல் செய்ய முடியாது. ஏன்னா நீங்களும் தற்போது ஒரு திராவிட கட்சியில சொன்னா பிஜேபி வந்திருக்கீங்க.
இல்லை, அது வந்து ஏற்கனவே பிரச்சனை எல்லாம் பேசி முடிச்சு. வேற நீங்க ஏதோ கேட்டீங்களா?
சார், இப்போ தேர்தலுக்கு என்ன நாள் இருக்கு? இந்த நாள் கேப்பில் விஜய் மறுபடியும் மாறி இந்த கூட்டணியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம், இல்லை, அது ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் 10 மாதம் இருக்கு, பார்ப்போம். இன்னைக்கு இந்த செய்தியை நல்ல செய்தியாக உங்க எல்லாரும் நல்லா போடுங்க. ஏன்னா ஒரு மிக முக்கியமான விஷயம் இது.